காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஆறு, பகுதி முப்பத்தி நான்கு. சமாதானம். ஸ்ரத்தைக்கு அப்புறம் சமாதானம் என்பதை சொல்லியிருக்கிறார். சமாதி ஷட்க சம்பத்தி என்று ஆறு சொன்னதில் இது ஆறாவது. சமாதானம், சமாதி என்ற இரண்டு வார்த்தைகளும் ஒரே அர்த்தமுள்ளவை. சமாதி, சமம் முதலான ஆறு ஆத்மீக சம்பத்துக்கள் சமாதியில் முடிகின்றன. ஆனாலும் சமாதி என்பதே கடைசியான லட்சியஸ்தானம். லட்சியமான பிரம்மத்தில் அப்படியே ஒன்றி போயிருக்கிற நிலையே சமாதி. ஆகையால் அது சாதனை என்று ஒருவன் பண்ணுவதற்குள் வரும் விஷயம் இல்லை. சாதனையின் முடிவில் பெறும் சித்தி நிலையே அது. ஆனபடியால் அதை ஆச்சாரியால் ஞான மார்க்கத்தின் இரண்டாவது ஸ்டேஜான சாதன சதுஷ்டயத்திலும் சொல்லவில்லை. அதற்கப்புறம் மூன்றாம் ஸ்டேஜில் சந்நியாசம் வாங்கி கொண்டு செய்ய வேண்டியவற்றிலும் சிரவணம், மனனம், நிதித்தியாசனம் என்று சொல்லும் அப்பியாசங்களோடு இதையும் இன்னொன்றாக சொல்லவில்லை. இத்தனை சாதனையும் பண்ணிய பலன் அது. அங்கே அந்த சமாதி நிலையில் அதை ஒருத்தன் அப்படியே அனுபவித்துக் கொண்டிருப்பானே தவிர சுய முயற்சியாக சாதனை என்று எதையும் பண்ண மாட்டான், பண்ண முடியாது, பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. அதனால் சமாதி என்பதை ஆச்சாரியால் சாதனா கிரமத்தில் அங்கமாக சொல்லவில்லை. ஆனாலும் ஸ்ரத்தையில் இரண்டு கிரேடு, பக்தியில் இரண்டு கிரேடு என்கிறார் போலவே இப்போது நான் சொன்ன சமாதி ஹையர் கிரேடாகவும் அதே போன்ற இன்னொன்று லோயர் கிரேடாகவும் இருக்கின்றன. இந்த லோயர் கிரேடைத்தான் சமாதி ஷட்க சம்பத்தியில் கடைசியானதான சமாதானம் என்று ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். சமாதி என்றால் லட்சியத்திலேயே சொக்கி சொருகி ஒன்றாக போய்விடுவதைத்தான் பொதுவாக நினைப்பார்கள். ஆதலால் வித்தியாசம் தெரியும்படியாக இங்கே சமாதானம் என்று பெயர் கொடுத்து சொல்லியிருக்கிறார். பிருகதாரண்யகத்தில் யாக்ஞவல்கிய மகர்ஷி சொன்னது ஐந்து சமாச்சாரங்களோடு ஸ்ரத்தை என்பதையும் சேர்த்து ஆச்சாரியால் ஆறு சம்பத்துக்களாக வைத்தார் என்று சொன்னேன் அல்லவா? யாக்ஞவல்கியர் அந்த சமாச்சாரங்களை லட்சணமாக கொண்ட ஆசாமியை சாந்தன், தாந்தன், உபரதன் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டு போகிறார். ஆச்சாரியால் அந்த ஆசாமிக்கு லட்சணமாக இருக்கும் சமாச்சாரங்களை சமம், தமம், உபரதி என்றெல்லாம் சாதனா அங்கமாக சொல்லியிருக்கிறார். யாக்ஞவல்கியர் கடைசியாக அந்த ஆசாமியை சமாஹிதன் என்கிறார். அவன் எந்த லட்சணத்தால் சமாஹிதன் ஆகிறானே அந்த சமாச்சாரத்தை தான் ஆச்சாரியால் சமாதானம் என்கிறார். சம பிளஸ் ஆஹித சமாஹித, சம பிளஸ் ஆதான சமாதான. அர்த்தம்தான், ஒரே அர்த்தம்தான்.
ஆஹித ஆதான இரண்டு வார்த்தைகளுக்கும் ஒரே அர்த்தம்தான். ஒரு இடத்தில் சேர்த்து வைப்பது, நிலையாக உறுதியாக வைப்பது என்பதே இரண்டிற்கும் அர்த்தம். ஆஹிதாக்னி என்று கேள்விப்பட்டிருக்கலாம். ஆஹிதாக்னி வம்சம் என்று தங்களை பெருமையாக சொல்லிக் கொள்பவர்கள் உண்டு. அக்னியை காலம் தப்பாமல் குண்டத்தில் சேர்த்து வைத்து தன்னுடைய கிருகத்தில் அதனுடைய சாநித்தியத்தை நிலையாக உறுதிப்படுத்தி கொண்டவர்தான் ஆஹிதாக்னி. பிரம்மச்சாரி தினமும் செய்யும் அக்னி காரியத்திற்கு சமிதாதானம் என்று பெயர் சொல்கிறோம். சமித் பிளஸ் ஆதானம் தான் சமிதாதானம். அவன் சமித்தை அக்னியில் சேர்த்து வைக்கிறான். சேர்த்து வைப்பது, ஒன்றில் கொண்டு போய் வைப்பது ஆதானம். சமாதானம் என்பதை அப்பியாசம் பண்ணுவதால் சமாஹிதன் எனப்படுபவன் எதை எங்கே சேர்த்து வைத்து நிலைப்படுத்துகிறான்? சம ஆதானம். அதுதான் சமாதானம். அது என்ன சம ஆதானம்? சமம் என்றால் ஈக்குவல், ஏற்ற இறக்கங்கள் இல்லாமல் இருப்பது என்று எல்லோருக்கும் தெரிந்திருக்கலாம். வேறே பல அர்த்தங்களும் உண்டு. முழுசானதாக பரிபூர்ணமாக இருப்பதற்கும் சமம் என்றே பேர். சமாதானம் என்னும்போது ஒருத்தனுடைய சித்தத்தை பரிபூர்ணமாக ஒரே இடத்தில் சேர்த்து வைப்பது என்று அர்த்தம். கொஞ்சம் கூட அது அந்தண்டை இந்தண்டை ஓடாமல் சேர்த்து வைக்கணும். ஒரே சமயத்தில் சித்தம் பல தினுசாக கவடு விட்டு கொண்டு பலவற்றை நினைக்கிறதல்லவா? அப்படி விடாமல் ஒருமுகப்படுத்தி நிலையாக உறுதி கொள்ளும்படி செய்ய வேண்டும். அதுதான் சம ஆதானம், சமாதானம். அப்படி சித்தத்தை நன்றாக சேர்த்து திரட்டி ஒன்றிலேயே நிலைப்படுத்தி இருப்பவன்தான் சம ஆகிதனான சமாஹிதன். இப்படி செய்து கொள்வதாலேயே அவனுக்கு ஏற்ற இறக்க கொந்தளிப்பு ஜாட்டியங்கள் இல்லாமல் ஒரே சீரான சமநிலையும் நன்றாய் வந்துவிடும். சமத்துவ நிலையில் தன்னை ஆதானம் செய்து கொண்டவனாகவும் ஆகிவிடுவான். சித்தம் முழுவதையும் ஒன்றிலேயே திரட்டி நிலைப்படுத்தும் சமாதானத்தினால் சாந்தி என்ற அர்த்தத்தில் சொல்லும் கொந்தளிப்பில்லாத சமாதானமும் ஏற்பட்டுவிடும். ஒன்றிலேயே நிலைப்படுத்துவது என்றால் அந்த ஒன்று என்ன? சித்தம் நானா திசையிலும் ஓடாமல் சேர்த்து பிடித்து ஏதோ ஒன்றிலேயே வைக்கப்பட வேண்டுமென்றால் அந்த ஒன்று என்ன? சுத்தே பிரம்மணி, பரிசுத்தமான கலப்பில்லாத பிரம்மத்தில். பிரம்மத்திலேயே சதா சர்வதா சித்தத்தை பூர்ணமாக நிலைநாட்டுவதுதான் சமாதானம். சம்யக் ஆஸ்தாபனம் புத்தே சுத்தே பிரம்மணி சர்வதா தத் சமாதானம் இத்யுக்தம் என்று இப்படித்தான் ஆச்சாரியால் டிஃபைன் பண்ணியிருக்கிறார். சம்யக் என்றால் கரெக்டாக என்றும் பூர்ணமாக என்றும் இரண்டு அர்த்தம். இங்கே இரண்டையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆஸ்தாபனம் என்றால் ஸ்தாபிப்பதுதான், அதாவது நிலைநாட்டுவது. புத்தியை அப்படி எக்காலமும் சர்வதா சுத்தமான பிரம்மத்தில் பூர்ணமாகவும் வெகு சரியாகவும் சம்யக் நிலைநாட்டுவதாக எது ஒன்று உண்டோ அதுதான் தத் சமாதானம் என்று சொல்லப்படுகிறது. இத் யுக்தம், இதி உக்தம் என்றால் என்று சொல்லப்படுகிறது.
மாயை கலக்காதது பிரம்மம் ஒன்றுதான். சர்வ லோகத்திற்கும் ஆதாரமாக வைத்து சொல்லும்போது எந்த தத்துவத்தை பிரம்மம் என்கிறோமோ அதையே ஒரு ஜீவனுக்கு ஆதாரமாக சொல்லும்போது ஆத்மா என்பது ஆத்மாவாகிய அந்த பிரம்மம் ஒன்றுதான், மாயையின் கலப்பற்றது. அதனால்தான் அதை சுத்தமான பிரம்மம், சுத்தே பிரம்மணி என்று சொன்னது. மாயை கொஞ்சம் கலந்துவிட்டால் கூட கலப்படமாகிவிடும். ஈஸ்வரன் கூட அப்படி மாயை கலப்புள்ளவன்தான். நன்றாகவே மாயை கலந்துவிட்ட லோகத்தை நிர்வாகம் பண்ணுகிறவன் மாயா சகிதனான அந்த ஈஸ்வரன். பிரம்மம் நிர்வாகம் நிர்வாகம் எதுவும் பண்ணுவதில்லை. லோக சமாச்சாரமே அதற்கு தெரியாது. அதுதான் லோக ஆதாரம். என்றாலும் மாயை அதிலிருந்து லோக காட்சியை உண்டு பண்ணிற்றே தவிர அதற்கு லோகத்தோடு சம்பந்தமில்லை. அரை இருட்டு ஒரு கயிற்றை பாம்பு மாதிரி காட்டுகிறதென்றால், அதாவது அரை இருட்டு ஒரு கயிற்றின் ஆதாரத்திலிருந்தே பாம்பு காட்சியை உண்டு பண்ணுகிறதென்றால் அதனால் கயிற்றுக்கு வாஸ்தவமாக பாம்பு சம்பந்தம் உண்டா என்ன? அது கலப்படம் இல்லாத கயிறாகவே தானே இருக்கிறது. அப்படி கலப்பில்லாத ஸ்வச்சமான தத்துவமாய் இருப்பதால் சுத்த பிரம்மம் என்றது. சகுணமூர்த்தியாக உள்ள ஈஸ்வரனை பற்றி இல்லாமல் நிர்குணமான பிரம்மத்தை பற்றியே சித்தத்தை ஒருமுகப்படுத்துவதைத்தான் சமாதானம் என்பது. பண்ணுவது ஆத்ம சாதனை. நிர்குணமான ஆத்ம தத்துவமாக பிரம்ம தத்துவமாக இருப்பதை அனுபவத்தில் சாட்சாத்கரிப்பதற்கே சாதனை. அதனால் மாயா சகிதனான ஈஸ்வரனை இல்லாமல் மாயாதீதமான பிரம்மத்தில் தானே சித்தத்தை சிதறாமல் வைக்க வேண்டும். ஈஸ்வரன் என்றால் எல்லா தெய்வ மூர்த்திகளும் தான். ஆரம்பத்தில் அப்படி ஒரு மூர்த்தியை உபாசித்துத்தான் சித்தம் ஒரே வஸ்துவில் நிற்க பழக்கி கொண்டது. அது முதல் ஸ்டேஜில். இப்போது இரண்டாம் ஸ்டேஜில் அமூர்த்தமான பிரம்மத்தை குறித்தே சித்தத்தை ஆதானம் பண்ண வேண்டும். அவ்வப்போது சகுணமான ஈஸ்வரன் நினைவு வராமல் போகாது. அப்படி வந்தாலும் அவனை மாயாலோக நிர்வாகன் என்று நினைக்காமல் மாயையிலிருந்து ஞானத்துக்கு போக வேண்டும் என்ற அறிவை நமக்கு கொடுத்த அனுகிரக ஸ்வரூபம் என்று மாத்திரமே நினைத்து அவனே நிர்குணத்தில் சேர்க்கும் ஞான வழியை காட்டும்போது நாம் சகுணமான அவனை இதற்கு மேல் பிடித்து கொண்டு தொங்கப்படாது என்ற தீர்மானத்துடன் ஆத்ம தத்துவத்திலேயே சித்தத்தை திருப்பணும். நம்முடைய ஆத்மாவாக இருப்பதும் அவன்தானே. ஆகையால் ஆத்மாவை பிடித்து கொள்வதாலேயே அவனை பிடித்து கொள்வதாக, அதாவது பக்தி பண்ணுவதாக இருக்கட்டும் என்று நிர்குண சாதனையிலேயே சித்தத்தை திருப்ப வேண்டும். சகுண பிரம்ம நினைவு வந்தாலும் அவனை நிர்குண பிரம்மத்திலே கரைத்து அவனுக்கும் அடி ரூபம் அதுதானே என்று கரைத்து சுத்த பிரம்மத்திலேயே சித்தத்தை சேர்க்கணும். சித்தம் சித்தம் என்று நான் சொல்லி வந்திருக்கிறேன். ஆச்சாரியாலோ புத்தி என்று போட்டிருக்கிறார்.
சம்யக் ஆஸ்தாபனம் புத்தே, புத்தியை நன்றாக சேர்த்து பிடித்து எப்போதும் பிரம்மத்தில் ஸ்தாபிக்க வேண்டும் என்கிறார். புத்தி என்பது சித்தம் என்பதன் ஒரு குறிப்பிட்ட அம்சம், ஆஸ்பெக்ட். சித் என்பது அறிவு. அறிவு சம்பந்தப்பட்டதாக ஒரு ஜீவனிடம் இருக்கும் உறுப்பு சித்தம். இது உள்ளுறுப்பு அந்தகரணம் என்பது. இங்கே அறிவு என்பது இன்டலெக்ட் என்பதாக புத்தியை கொண்டு செய்வது மட்டும் இல்லை, அதுவும் இந்த அறிவில் அடக்கமே. ஆனாலும் சித்தம் என்பது அது மாத்திரம் அல்ல, மனசில் உண்டாகும் உணர்ச்சிகளும் அதில் அடக்கம்தான். மனசின் காரியம், புத்தியின் காரியம், மனஸ் நினைப்பது, உணர்வது, புத்தி அறிவது எல்லாம் சேர்ந்தே சித்தம் என்பது. இப்படி இரண்டும் சேர்ந்ததாக அது இருப்பதால் தான் அத்வைத சாஸ்திரத்தில் மனஸ் புத்தி இரண்டையும் சுத்தப்படுத்தி இரண்டையும் ஒருமுகமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்கு சித்த சுத்தி, சித்த ஐகாக்கிரியம் என்பதாகவே சொல்வது. சித்தம், மனஸ், புத்தி, அகங்காரம் என்று நாலு நாலும் சேர்ந்தே அந்தகரணம் என்ற உள்ளுறுப்பு. நாலுக்கும் பொதுவாக உள்ள எண்ணம் என்பதற்கு பிறப்பிடமாக இருப்பது சித்தம். எண்ணுவதான இந்த சித்தம் மற்ற மூன்றுடனும் சேருவதாகும். மனஸ் என்பது உணரும் கருவி. அதற்கு நல்லது கெட்டது தெரியாது. பலவித உணர்ச்சிகளிலும் அது போய் விழும். புத்திதான் இதில் நல்லது கெட்டதை சீர்தூக்கி பார்க்கிற கருவி. ஜட்ஜ்மெண்ட் பவர் அதற்குத்தான் உண்டு. அகங்காரம் என்பது எல்லா எண்ணங்களுக்கும் முதலாவதான நான் என்கிற பாவம். தன்னை பரமாத்மாவிலிருந்து பிரிந்த ஒரு தனி ஜீவனாக நான் போட்டுக்கொண்டு நினைக்கும் எண்ணமே அகங்காரம். அது எப்போது நசிக்கிறதோ அப்போதுதான் தனி ஜீவனாக உள்ள நிலை, ஜீவாத்மா என்னும் நிலை போய் ஆத்மாவை அறிந்து பரமாத்மாவாக இருக்க முடியும். அந்த அகங்கார நாசந்தான் சாதனையில் உச்சி கொம்பு. இங்கே சமாதானத்திற்கு லட்சணம் தரும்போது ஆச்சாரியால் சித்தம் என்பது தீர்ப்பு பண்ணும் திறமையை பெற்றிருக்கும்படியான புத்தி என்பதாக இருக்கும்போது அந்த புத்தியை பிரம்மத்திலேயே ஆதானம் பண்ணணும் என்று சொல்லியிருக்கிறார். சாதாரணமாக சித்தம் என்றாலே மனஸ் என்றுதான் நினைப்பது வழக்கம். அதே மாதிரி நன்றாக பூர்ணமாக இழுத்து பிடித்து சமாதானம் பண்ண வேண்டியது மனசையே என்றுதான் பொதுவில் சொல்வது. சரியாக அர்த்தம் தெரியாவிட்டாலும் கூட நாம் மனசு சமாதானமே ஆக மாட்டேங்கிறது, மனசை சமாதானப்படுத்திக்கோ என்றெல்லாம் தான் சொல்கிறோம். கர்மா பண்ணும் கர்த்தா மனஸ் சமாதியதாம், மனசை சமமாக, அதாவது அலையாமல் அமைதியாக அடங்கிய நிலையில் வைத்து கொள்ளுங்கள் என்று கர்மாவை நடத்தி கொடுக்கும் பிராமணர்களிடம் பிரார்த்தனை பண்ணுவான். அதற்கு அவர்கள் பதிலாக அப்படியே இருக்கிறோம் என்பதற்கு சமாஹித மனச ஸ்ம என்பார்கள்.
கர்த்தா சமாதி என்ற வார்த்தையை சொல்ல பிராமணர்களோ அதே அர்த்தத்தில் சமாஹித என்று சொல்வதையும் கவனிக்கணும். இங்கேயும் மனசின் சமாதி அல்லது சமாஹித நிலை என்றே இருப்பதையும் கவனிக்கணும். ஏனென்றால் பொதுவாக மனசேதான் அந்தகரணம் என்கிற அளவுக்கு அதற்கு முக்கியம் கொடுத்து சொல்கிறோம். மனசை அடக்கணும், மன மாயை அகலணும், மன மாசு விலகணும் என்று இப்படி மனசை வைத்துத்தான் ஆத்தியாத்மிக சாதனையை சொல்வது வழக்கமாய் இருக்கிறது. காரணம் என்ன என்றால், நானா உணர்ச்சிகளாலே ஒரு ஜீவனை நாலா பக்கமும் இழுத்து அவனுடைய அத்தனை போராட்டத்திற்கும் காரணமாய் இருப்பது முக்கியமாக மனஸ்தான். சமம் என்று இந்த ஷட்கத்தில் சொல்லும்போது அதை மனஸ் ஆத்ம லட்சியத்திலேயே அடக்கி வைக்கப்பட்டுள்ள நிலை. ஸ்வலக்ஷியே நியதாவஸ்தா மனச சம உச்சியதே என்றே டிஃபைன் பண்ணியிருக்கிறார். தமம் என்கிறதும் மனசின் ஏஜென்ட்டுகளேயான இந்திரியங்களை அடக்குவதுதான். உபரதியும் மனசடக்கலில் இன்னொரு அங்கம்தான். விருத்திகளுக்கு வெளிப்பிடிப்பு இல்லாமல் பண்ணுவதுதான் உபரதி என்றால் விருத்தி என்பதும் மனசின் போக்குதான், மனசின் ஓட்டம்தான். திதிக்ஷையில் வரும் பொறுமையும் மனசின் காரியம்தான். ஆகையால் மனசை சரிப்படுத்தும் சாதனைகள்தான் நாம் முன்னாலே பார்த்த எல்லாமும். இங்கே சமாதானத்தை சொல்கையில் புத்தியை நிலைநாட்டுவதை சொல்கிறார். மனஸ் நிற்கணும், மனஸ் நிலைப்படணும், மனசை இழுத்து பிடித்து ஒன்றிலேயே நிலைப்படுத்தணும் என்றே நிறைய கேட்டிருப்பீர்கள். அதனால் புத்தியை அந்த மாதிரி பண்ணணும் என்று சொன்னால் வித்தியாசமாக தோன்றப்போகிறதே என்றுதான் எடுத்த எடுப்பில் அப்படி சொல்லாமல் கொஞ்சம் சாமர்த்தியம் பண்ணி மனசென்றும் சொல்லாமல் புத்தி என்றும் சொல்லாமல் இரண்டிற்கும் பொதுவாக சித்தம் சித்தம் என்று சொல்லி கொண்டு வந்தேன். அதற்கும் ஆச்சாரியாலே வழிகாட்டியிருப்பதாலேயே அப்படி சொன்னேன். அபரோக்ஷ அனுபூதியில் அவரே சத்தாகிற லட்சியத்தில் சித்தத்தை ஐக்காக்கிரியப்படுத்துவதுதான் சமாதானம் என்று நினைக்கப்படுகிறது என்றுதான் லட்சணை கொடுத்திருக்கிறார். சித்த ஐக்காக்கிரியம் து சல்லக்ஷயே சமாதானமிதி ஸ்மிருதம். இத்தனை பீடிகை போட்டுவிட்டதால் ஏன் இங்கே புத்தியை ஆச்சாரியால் சொல்லி இருக்கிறார் என்பதை இப்போது பார்க்கலாம். ஸ்ரத்தையை இதற்கு முந்தி சொன்னார். அங்கேயும் பொது அபிப்பிராயம் ஸ்ரத்தை என்பதில் புத்திக்கு காரியமில்லை. பிளைண்ட் ஃபெய்த், அதாவது குருட்டு நம்பிக்கை என்பதாலேயே அங்கே புத்தியை ஒதுக்கியாயிற்று. நம்பிக்கை மனசின் காரியம்தான் என்பதாகவே இருந்தாலும் ஆச்சாரியாலோ புத்தி அவதாரணம், புத்தியின் நிச்சயமான உறுதிதான் ஸ்ரத்தை என்று சொன்னதை பார்த்தோம். இங்கே நமக்கு வேலை இல்லை என்று புத்தி உறுதிப்படுத்தி கொண்டு சாஸ்திரத்தையும் குரு வாக்கியத்தையும் ஏற்றுக்கொள்வதையே ஆச்சாரியால் சொல்கிறார் என்று அதை எக்ஸ்பிளைன் பண்ணி கொண்டோம். அதன் தொடர்ச்சியாகவே இப்போதும் புத்தியை ஒன்று திரட்டி பிரம்மத்தில் நிலைப்படுத்துவதுதான் சமாதானம் என்கிறார். உணர்ச்சியால் இழுபடாமல் சரியாக விசாரித்து உண்மை பொய்களை உள்ளபடி பார்க்கிற அந்தகரணத்தின் அங்கமான புத்தியை லோகத்தில் உள்ள அநேக சமாச்சாரங்களை ஜட்ஜ் பண்ணும் காரியத்திலிருந்து விடுவித்து ஒன்று திரட்டி அடக்கி பிரம்மத்தின் விஷயமாகவே வைக்க வேண்டும். அதுதான் சமாதானம் என்கிறார். உணர்ச்சிதான் நானா திசையும் ஓடுகிறது என்று இல்லை, அறிவும் தான் ஓடுகிறது. ஆனால் உணர்ச்சி ஓட்டத்தை மட்டுமே பொதுவாக தோஷமாக நினைக்கிறோம். அறிவின் ஓட்டத்தை அப்படி நினைப்பதில்லை. பர்சியூட் ஆஃப் நாலெட்ஜ் என்றே அறிவு எந்த விஷயத்தை தேடி போய் சேகரம் செய்வதையும் கொண்டாடுகிறோம். எல்லாம் தெரிஞ்சுக்கணும், களவும் கற்றுமற ஆச்சாரியாலே சர்வஜ பட்டம் வாங்கினவர் என்றெல்லாம் சொல்கிறோம். நானே இப்படி நிறைய சொல்லி தூண்டி கொடுத்து கூட இருக்கிறேன். ஆனாலும் அதெல்லாம் ஆத்தியாத்மிகமான சாதனையில் இரண்டாவது ஸ்டேஜில் அட்வான்ஸ் ஆகிறவனுக்கு சொன்னதில்லை. அதற்கு ரொம்ப முற்பட்ட நிலையில் சொன்னதுதான். அப்போது புத்தியை நன்றாக பல துறையிலும் பழக்கி தீக்ஷண்யப்படுத்தி கொண்டால்தான் அப்புறம் அத்தியாத்மிக வித்தையில் பிரவேசித்து அதில் முதலில் சொன்ன நித்யாநித்திய வஸ்து விவேகத்தை முறைப்படி சாதிக்க முடியும். இந்த வஸ்து விவேச்சனம் புத்தி காரியம்தானே. ஆனால் அப்புறம் ஆத்ம சாதகன் என்றே தன்னை ஆக்கி கொண்டவனுக்கு மற்ற எந்த நாலெட்ஜும் வேண்டாம். செல்ஃப் நாலெட்ஜ், ஆத்மாவை பற்றிய அறிவு ஒன்றுதான் வேண்டும். பாக்கி எந்த விஷயத்திலும் அவனுடைய புத்தி வாய் வைக்காமல் சுத்தமான பிரம்மம் ஒன்றின் விஷயத்தில் மட்டுமே அது போகும்படியாக அவன் கட்டுப்படுத்தி நிலைப்படுத்தணும். யதேந்திரிய மனோபுத்தி என்று கீதையில் ரொம்பவும் தெளிவாக சொல்லியிருக்கிறார். இந்திரியங்களையும் மனசையும் மாத்திரம் இல்லாமல் புத்தியையும் கட்டுப்படுத்தணும் என்று. பல விஷயங்களில் புத்தி ஓடாமல் கட்டுப்படுத்தி பிரம்மத்திலேயே நிலைநாட்டணும். புத்தியை பிரம்மத்தில் நிலைநாட்டுவதை ஆச்சாரியால் பிரம்மணி புத்தே ஸ்தாபனம் என்கிறார். ஆனால் உபனிஷத்திலோ புத்தி சக்தியான மேதையினால் ஆத்மாவை அடைய முடியாது என்று இருக்கிறது. ஒட்டிக்கு ரெட்டியாக இரண்டு உபனிஷத்துகளில் இப்படியே ந மேதையா என்று அச்சடித்தார் போல சொல்லியிருக்கிறது. மனஸ், வாக்கு, புத்தி ஏதாலேயும் ஆத்மாவை பிடிக்க முடியாது என்பது பிரசித்தம். பின்னே ஆச்சாரியால் இப்படி சொல்லி இருக்கிறாரே என்றால் இங்கே அவர் முடிவு நிலையான சமாதியை சொல்லவில்லை. அதற்கு கீழ் நிலையில் உள்ள ஒன்றை சொல்வதால் தான் சமாதானம் என்று பிரித்து காட்டியிருக்கிறார் என்பதை ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். மேதையாலோ ஏராளமான வேத படிப்பாலோ பிடிக்க முடியாது என்று சொன்ன அந்த இரண்டு உபனிஷத்திலேயும் அப்படியானால் வேற எப்படி அதை பிடிப்பது என்பதற்கும் உடனேயே பதில் இருக்கிறது. அந்த ஆத்மாவையே வரணம் பண்ணுவதுதான் அதை பிடிப்பதற்கு வழி என்பதே அந்த பதில். அதென்ன வரணம் என்றால் வரன் வரன் என்று ஒரு வார்த்தை சொல்கிறோம். பெண்ணுக்கு வரன் பார்க்கணும் என்கிறோம். வரன் என்றால் தலை சிறந்தவன், பெஸ்ட் என்று ஒரு அர்த்தம். பிரம்ம அனுபவம் வருவது பின்னாடி நிஜமான பிரம்ம ஞானம் அதுதான்.
இப்போது புத்தி ஞானமாக அதில் அறியக்கூடியதையெல்லாம் அறிய வேண்டும். இந்த நாலெட்ஜ் ஒன்றுக்கே முழு புத்தியையும் ஒருமுகப்படுத்தி ஆழமாக ஈடுபடுத்த வேண்டும். சம்யக் ஆஸ்தாபனம் பண்ண வேண்டும். எக்காலமும் இதை பண்ண வேண்டும். அதுதான் புத்தியின் சமாதானம். இப்போது இவன் அப்படியே ஆத்மாவில் புத்தி கரைந்து போகும்படியான தியானத்தில் உட்காருவதற்கு பக்குவப்படவில்லை. இந்த கட்டத்தில் புத்தி காரியம் பண்ணி கொண்டுதான் இருக்கும். அப்போது அதை கொண்டு ஆத்ம அபிவிருத்திக்கு எது நல்லதோ அதை மட்டும்தானே பண்ண வேண்டும். அது ஆத்ம சாஸ்திர விஷயங்களை நன்றாக அறிகிற காரியத்தை தவிர வேறென்னவாக இருக்க முடியும்? மகா வாக்கிய உபதேசம் மட்டும் அப்புறம் சந்நியாசத்தோடு ஃபார்மலாக வாங்கி கொள்ள வேண்டும். பாக்கி எல்லாம் இப்போது படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். குருமுகமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இவர் வித்யா குரு, அப்புறம் சந்நியாசம் தந்து மகா வாக்கிய உபதேசம் செய்பவர் ஆசிரம குரு. அவர் சந்நியாசியாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. முன்னாடி அவரையே வித்யா குருவாகவும் கொண்டு பிரம்ம வித்யா சாஸ்திரங்களை படிக்கலாம். அல்லது நல்ல சீலமும் அனுஷ்டானமும் ஒசந்த படிப்பும் உள்ள வேறொரு சத்வித்வானிடமும் வித்யாபியாசம் செய்யலாம்.